அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ். நான் தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப்பள்ளி இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். நிழல் இல்லானால் பூஜ்ய நிழல் தினத்தன்று இரண்டு முறை வரும். சூரிய வீழ்ச்சி அட்சரேகைக்கு சமமாக மற்றும் போது பூஜ்ய நிழல் ஏற்படுகிறது. சூரிய கதிர்கள் தரையில் தரையில் உள்ள பொருட்கள் மீது செங்குத்தாக விழும். அந்தந்த பகுதிகளுக்கு ஏற்ப நிழல் இல்லானால் மா மாறுபடுகிறது மாறுபடுகிறது. பூஜ்ய தினத்தன்று நாம் நின்றால் சூ சூரியனும் கதிர்கள் நமது மாதங்களுக்கு கீழே தெரியும். இந்த நாள் இம்மா இம் இம்மாதம் ஏற் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி ஏற்படுகிறது.
மாதம்.
அறிவியல் விந்தை நாளென நில் நிழல் இல்லாநாள் நிகழ் நிகழ்வை அனைவருக்கும் தெரியப்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.